விஷு திருநாளின் பண்டிகையின் மகிமை, பாரம்பரியம் மற்றும் சிறப்புகள். வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் மலையாள மக்களோட முக்கியமான திருவிழாவான விஷு பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வருடம் விஷு திருநாள் எப்போது, விஷுவின் சிறப்பு என்ன, விஷுவின் கன்னி, சடங்குகள், பாரம்பரிய உணவுகள், அது மட்டும் இல்லாமல் இந்த திருவிழாவின் பின்னால் உள்ள கதைகள் பற்றியெல்லாம் இந்த வீடியோல தெரிந்து கொள்வோம். விஷு என்றால் என்ன? விஷு என்பது கேரளா மற்றும் தமிழ்நாட்டில் வாழ்கிற மலையாள மக்கள் முக்கியமாக கொண்டாடும் புத்தாண்டு திருவிழா தான் விஷு. இது மேஷ மாசத்தோட முதல் நாள்ல மலையாள கேலண்டரின் படி வருகிறது. இந்த நாள்ல சூரியன் மேஷ ராசியில நுழையும் நேரத்தை விஷு கன்னி அப்படின்னு குறிக்கிறாங்க. இது புதிய ஆரம்பத்தை குறிக்கிறது. அடுத்ததா விஷு கன்னி. விஷுவின் மிக முக்கியமான பகுதி விஷு கன்னி. இதை ராத்திரியில தயார் செய்து அதை காலையில முதல் பார்வையாக பார்க்க வேண்டும். விஷு கன்னியில என்ன வைக்கிறாங்க? நெல், பழங்கள், பூக்கள் போன்றவையும் தங்க நாணயங்களையும் இது பணவளத்தை குறிக்கும். அரிசி, புதிய துணிகளையும், விளக்கு, இது ஒளியின் முக்கியத்துவம். கண்ணாடி, அதில் பிரதிபலிப்பை பார்க்கும்போது நல்ல அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்றும் நம்புகிறார்கள். இதை பார்த்த பிறகு குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் விஷு கன்னி, அதாவது பணம், பரிசு போன்றவற்றை கொடுக்கிறார்கள். அடுத்ததாக சிறப்பு விருந்து. விஷு தினத்துல சிறப்பு விருந்து, அதாவது சாத்யா வைக்கப்படுகிறது. அதில் சில முக்கிய உணவுகள் விஷு கஞ்சி, ஒரு பிரத்யேகமான ஊறுகாய், மாம்பழம், பப்பாளி, வாழைப்பழம், பாயாசம், அடை, அவியல், உருளைக்கிழங்கு, தயிர் குழம்பு, ஏலக்காய் சாதம். இந்த உணவுகள் எல்லாம் ஆரோக்கியம், அது மட்டும் இல்லாம செழிப்பை கொண்டு வரும் அப்படின்னு நம்பப்படுது. அடுத்ததாக விஷு கொண்டாட்டம். விஷு தினத்துல குழந்தைகள் எல்லாம் பட்டாசு, வானவேடிக்கைகள் வெடிக்கிறாங்க. கேரளாவில் விஷு கன்னி போட்டிகள் நடக்கின்றது. மலையாள திரைப்படங்கள்ல விஷு சிறப்பு நிகழ்ச்சிகளும் ஒளிபரப்பப்படுகிறது. விஷு என்பது புதிய ஆண்டோட நம்பிக்கை, செல்வம் மற்றும் மகிழ்ச்சியை கொண்டு வரும் திருவிழா. இந்த நாள்ல எல்லாரும் புதிய ஆடைகள் அணிந்து கொள்றாங்க. நான் உங்கள் அனைவருக்கும் விஷு ஆசீர்வாதங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விஷு ஆசாம்சகள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய Chaturanga Aanmeegam.